முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்ட மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்ல குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் தென்காசியில மட்டும் இல்ல உங்களுக்கு தெரியும் இந்த கிருஷ்ணகிரி தர்மபுரியில இருக்கிற மலைகள் நம்ம அந்த பாரவுந்தினுடைய சங்கத்தின் உரிமையாளர் யுவராஜ் கொடுத்த நேர்காணல் நான் வலைவெளியில நீங்க எல்லாம் பார்த்த தொலைக்காட்சியிலே பார்த்துருப்பீங்க அவர் ஊடகத்தை சந்திச்சு தான் சொன்னார் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் கற்கள் நம்ம மலைகளை நொறுக்கி கர்நாடகாவுக்கு போகுது கேரளாவுக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை அது கன்னியாகுமரியில் ஏறக்குறைய ஏறக்குறைய மேற்கு தொடர்ச்சி மலையை பாதிக்கு மேலே துண்டிச்சே எடுத்துகிட்டு போயிட்டாங்க இப்போ இன்னும் போய்கிட்டு இருக்குது அது இன்னும் போய்கிட்டு இருக்கு அதை தடுக்கிறதுக்கு வழியில் நாங்களும் பலமுறை போராடி கோரிக்கை வச்சு பார்த்தோம் இப்போ இப்போ குறிப்பாக இந்த திருநெல்வேலியில் பல இடங்களில் மலைகளை முற்றுமுழுதாக அழித்து முடிச்சுட்டாங்க அப்புறம் தென்காசியிலிருந்து அதிகப்படியாக நம் மலைகளை கற்களாகவும் மணலாகவும் நொறுக்கி ஏற்றி கொண்டு போவது கூடுதலாக இருக்குது இப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு போராட்டம் நடத்தி இதை இதை தடுக்கிறதுக்கு நீங்கள் வரணும்னு சொன்னதுனால அது அது முன்னாடியே குறித்தோம் அப்போ தொடர்ச்சியாக பல்வேறு வேலைகளில் போக முடியல தென்காசியில் நடக்கிற இந்த போராட்டம்ங்கிறது தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கிற நம் மலைகளை ஒன்று தான் என் அன்பு சொந்தங்களுக்கு நான் சொல்லுவேன் இங்கே இருக்கிற என்னிலும் இளைய என் தம்பிதங்களுக்கு சொல்லுவேன் மலை என்பது நம் பூமி தாயின் மார்பு என்பதை நீங்கள் என்றைக்கு உணர்கிறீர்களோ நம் தாயின் மார்பிலிருந்து நமக்கு பால் பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி அருவியிலிருந்து ஆறு ஆறிலிருந்து நீரு நீரிலிருந்து சோறு சோரிலிருந்து வயிறு வயிறிலிருந்து உயிர் உயிரிலிருந்து வாழ்க்கை என்கிற இந்த உயிரியல் அறிவியல் உண்மையை நீங்கள் என்றைக்கு உணர்கிறீர்களோ அன்னைக்கு அது கற்கள் அல்ல மணல் அல்ல என்பதை நீங்கள் உணரத் தொடவீர்கள் தொடர்வீர்கள் தொடங்குவீர்கள் ஒன்றை நீங்கள் புரிஞ்சுக்கணும் மழை மழை இல்லை என்றால் மழையை பெற முடியாது மழை இல்லை என்றால் நீர் இல்லை நீர் இல்லை என்றால் வளம் இல்லை நிலம் இல்லை நிலமும் வளமும் இல்லை என்றால் நீங்கள் எது நான் எது உலகத்தில் இத்தனை உயிரினங்கள் ஏது அப்போ அடிப்படை இந்த மலை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதை காப்பதற்கு குரல் கொடுக்கும் இப்போ அதுதான் இங்கே இருக்கிறது இப்போ நீங்கள் காடை வெட்டி அழைச்சிடறாங்க காடுகளை வெட்டி அழிச்சிடுறாங்க ஆனால் நம்மால் நட்டு வைத்து விட்டு வளர்த்து விட்டு செத்து போகலாம் இன்னொரு தலைமுறை பயன்படுத்திக் கொள்ளும் நீர் உலக உயிர்களின் உயிர் தேவை அதை வந்து விற்பதற்கு இவர்கள் வந்து சந்தை பொருளாக மாற்றிவிட்டார்கள் அதை உறிஞ்சி உறிஞ்சி விற்கிறார்கள் முதலாளி தாயின் மாறில் பால் குடிப்பது இயற்கை அது யதார்த்தம் ஆனால் அந்த மாறை அறுத்த ரத்தம் குடிப்பது எவ்வளோ பெரிய கொடுஞ்செயலோ அதை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் ஒரு அடிப்படை கேள்விதான் நம்மால் போத்தலில் கடையில் வாங்கி நீரை குடுவையில் போத்தலில் வாங்கி குடிக்க முடிகிறது ஆனால் மற்ற உயிரினங்கள் ஒரு பூச்சியோ வண்டோ ஒரு சிட்டோ காகமோ யானையோ புளியோ கரடியோ மற்ற உயிரினங்கள் என்னாகும் என்பதை நாம் இதுவரை யாருமே யோசிக்கல அப்படி இருக்கும்போது இந்த நீரை கூட உறிஞ்சி விற்கிறார்கள் அதை தடை செய்யலாம் சேமித்து வைத்துவிட்டு நாம் செத்து போகலாம் நம் பிள்ளைகளுக்கு வைத்துவிட்டு போகலாம் ஆனால் மலையை மணலை நீங்கள் எவ்வாறு உருவாக்கி உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தது யார் இது இஎஃப் சுமாசர் தன்னுடைய நூலில் கேட்கிறார் சிறியதே அழகு சிறியதே அழகு சுமாலிஸ்தர் பியூட்டிஃபுல்ங்கிற இருக்கிறதை வச்சு நிறைவாக வாழப்படுது இந்த விண்ணுறுதி நிலையத்தில் பறக்க விண்ணுறுதி இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் விளைநிலங்களை அழித்து நான் விண்ணுறுதி நிலையம் கட்டுவேங்கிறதான் பேராசைங்கிறார் இது இருக்கிறதுலே பறக்க வண்டி இல்லை ஒரு இண்டிகோ ஒன்று ஓடுது இங்கேருந்து நாங்கள் மதுரைக்கு போகிறோம் முன்னா இப்போ நாங்கள் போகிறோம் தூத்துக்குடிக்கு நாலு பேர் தம்பிங்க ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு ஆளுக்கு இருபத்தி நாலாயிரம் திரும்பி வர இருபத்தி நாலாயிரம் ஐம்பது நாயிரம் அவங்க சொல்கிறதான் கட்டணம் அவங்க எடுக்கிறதான் நேரம் அவங்க பறக்கிற நேரம் இவ்வளோ தான் ஏன்னா ஒரே வண்டி தான் இருக்கு இந்த இந்த நிலையில் நீங்கள் இந்த வானூர்தி நிலையத்தில் என்ன குறை நான் தினமும் பறக்கிறோம் எங்களுக்கு என்ன ஒரு குறையும் இல்லை இதுதான் வளர்ச்சிங்கிறீங்க பறக்கிறவனை பற்றியே கவலைப்படுறீங்க ஆனால் பசியோடு இருக்கிறவனை பற்றி துளியும் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க கேட்டால் நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவங்கிறீங்க எது வளர்ச்சின்னு கேட்டால் உங்களுக்கு சொல்ல முடியல வயிறு நிறைய வயிறு முழுக்க பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறது வளர்ச்சி இல்லை பெருமக்களே பசி இல்லாத சமூகம் படைங்க உலகம் படைங்க எல்லோருக்கும் கல்வியை கொடுக்க முயற்சிங்க படித்தா அதுக்கு வேலை கொடுக்க முயற்சிங்க உயர்ந்த உயிர்காக்கும் மருத்துவத்தை எல்லோருக்கும் ஏழை பணக்காரன்ற பாகுபாடின்றி கொடுக்கிறதுக்கு முயற்சிங்க அதையெல்லாம் விற்பனை பொருளாக மாற்றிட்டிங்க காசு இருந்தால் நல்ல வைத்தியம் காசு இல்லைன்னா முடிஞ்சு பாடையில் கட்டி நேராக சுடுகாட்டுக்கு போகலாம் காசு இருந்தால் நல்ல படிப்பு இல்லைன்னா முடிஞ்சு இப்படி ஒரு நிலையை உருவாக்கி வச்சுட்டு இதை நாடா இல்லை சுடுகாடா என்பதை நீங்கள் தான் யோசிக்கணும் அறிவை காக்கும் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர் இது மூணும் விற்பனைக்கு வந்துவிட்ட ஒரு நாடு நாடல்ல சுடுகாடு இதை என்றைக்கு நீங்கள் உணர்கிறீர்களோ அன்னைக்கு இந்த நாட்டில் புரட்சி தானாகவே வெடிக்கும் அந்த நாள் விரைவில் உருவாகும்னு நாங்கள்லாம் தாவலோடு காத்திருக்கோம் ஏன்னா அது வந்துடக்கூடாதுங்கிறதான் தடுக்க இவ்வளோ போராட்டம் அந்த அதுக்காக தான் போராடுறதுக்கு இருக்கோம் தென்காசி சொல்லணும்னு சொல்கிறாங்க அவங்க எங்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறாங்க எல்லாம் மதிப்புமிக்க பெருமக்களாக இருக்காங்க நம்ம நேசிக்கிற மதிக்கிற பெருமக்களாக இருக்கிறாங்க திருப்பி நாங்கள் கேள்வி கேட்டால் ஏதாவது பதில் இருக்குமா சொல்லுங்கள் கண்ணியத்தோடு அதை தேவையில்லாமல் குறுக்க குறுக்க வரும்போது நாங்கள் நீங்கள்லாம் பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறீங்க அங்கே ஏதாவது கேட்டால் கஷ்டப்படும் உங்கள் மனது காயப்படும் அதனால் சரி நீங்கள் பேசுகிறத அது என் தங்கைகள் சொல்லணும் என் கட்சியில சொல்லணும் நீங்கள் சொல்லக்கூடாது அதை திமுக சொல்லக்கூடாது புரியுதா வேற ஏதாவது கேட்கணும் தலைவராக எது எது கண்ணியம்னு சொல்லு என்னை பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நீங்கள் நீதிபதியா ஒரு பாலியல் தொழிலாளி அவ அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டலை நான் எவ்வளவு பதினைஞ்சு ஆண்டுகள் கண்ணியமாக இருந்தபோது நீங்கள்லாம் என்ன பொடுங்குனிங்க ஆனால் அவள் தான் பண்ண அவளுக்கு தான் மனசு இருக்குது அவளுக்கு தான் காயம்பட அவளுக்கு தான் நீதி எங்கள் வீட்டில் பெண்கள் இல்லை என்னை பெற்ற தாய் இல்லை என் உடன் பிறந்த தங்கைகள் இல்லை என்னை நேசி நிற்கிற உலகம் முழுமைக்கு என் சொந்தங்கள் இல்லை என்னை உயிராக நேற்று வந்து வாழ்கிற என் மனைவி இல்லை அவளுக்கெல்லாம் மனசு இல்லை காயம் இல்லை ஒரு சமூகத்தை நேசி நிற்கிற ஒரு மகனை முச்சந்தில் நிறுத்து தெனோ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கெல்லாம் என்ன உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குது அரசியல் தலைமையில் பெரிய தலைமை பண்பாடு மிக்க என்னடா அந்த நாட்டை புண்ணியவானம் கன்னியவானம் ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க என்னை யோக்கிது இருக்குது என்னை கேள்வி பேசுறதுங்க அரசியல்த்து நான் கேட்டதில் உங்களுக்கு கண்ணியம் குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் பண்ணுற செயலுக்கு பேருங்க நீ எப்படி முடிவு பண்ணுற எப்படி முடிவு பண்ணுற நீ தெரியுது இல்லை விசாரணைன்னு தெரியுதுல நீ எப்படி முடிவு பண்ண பாலியல் குற்றவாளின்னு உன்னை யார் எப்படி பேசுறது வழக்கை வழக்கை தொடுத்தது நான் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குல்ல அதுக்குள்ளே நீ நீ வந்து ஒரு பாலியல் நீங்கள் ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்ல நீ யார் நீ யார் எப்படி சொல்லுவா எப்படி சொல்லுவ அது தொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு கேரளாவில் நேற்று வந்த தீர்ப்பு ஒரு பெண்ணு சொல்லுவதாலேயே அது அப்படியே உண்மையாக இருக்குன்னு எப்படி நம்புறீங்க கேட்டுக்காரா இல்லையா நீதிபதி அவரும் நீதிபதி தானே நீதிபதி தானே அப்புறம் பக்கத்தில் தானே இருக்குது பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சொல்லலாம் தம்பி ஆயிரம் பேர் சொல்லலாம் இப்போ நான் நான் உங்கள் மேலே பள்ளி சொல்லவா சொல்லவா சொல்லிட்டு போவா யாரும் சொல்லலாம் அப்படியே ஏற்கனவே இருக்க விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீ எப்படி குற்றச்சாட்டை வைப்ப விசாரணை முடிவில் தானே தெரியணும் அதுக்குள்ள ஏன் நீ இந்த குற்றச்சாட்டை வைக்கிற உன் நோக்கம் என்ன நீ என்ன தகுதியை பத்தி பேசுற அருகதையை பத்தி பேசுற முத நீங்க தலைமை பண்போட பேசுங்க நடந்துக்கிறீங்க இந்த நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு இவங்களா வாய் திறந்தது எங்க அம்மையார் கனிமொழி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொள்ளாச்சி பாலியல் வன்குற கொடுமைக்கு நாடங்களும் ஒன்பதாவது படிக்கிற பிள்ளையா நாலு வாத்தியார்கள் சேர்ந்து கற்பனி கற்பமாக்குனாங்களா அதுக்கு வாய் திறந்தது தங்கச்சி ஸ்ரீமதியுடைய படுகொலையில் அதில் அந்த கொலையில் அந்த சாவில் என்ன அதுக்கு கருத்தண்ண கருத்தென்ன மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை எட்டு பத்து பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சானே அதில் உங்கள் கருத்தென்ன தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளை ஆசிரியர் தாளர்கள் துன்புறுத்துவதில் உங்கள் கருத்தென்ன கருத்தன்ன தம்பி மூணு வயது குழந்தைய மயிலாடுதுலபுரை செஞ்சு கண்ணு கட்டி மண்டையில் அடிபட்டு கண்ணு கருத்து என்ன இருந்தது என்ன இருந்தது ஏன்னா இங்க யாரும் இல்லை முன்னாடி நிக்கிற சீமான் அதனால நீங்க பேச வேண்டியது வருது நடுங்கிறீங்க என்னை பார்த்து என்ன எதிர்கொள்ள முடியல நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பாதிக்க இதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை இந்த திராவிட பணிகளின் ரத்தத்தை குடிச்சு நிக்கிறீங்க பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க என்ன தகுதி வச்சிருக்கிறீங்க மும்மழி கொள்கையில காங்கிரஸ் கம்யூனிஸ்டின் நிலைப்பாடு என்ன புதிய கல்விக் கொள்கையில உங்களுடைய கல்வி உங்களுக்கு முன் நிலைப்பாடு என்ன ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு அங்க என்ன இருக்கு கச்சத்தீவு மீட்பில காவிரி நதிநீர் உரிமையில முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையில உங்கள் நிலைப்பாடு கேரளா அங்கிருந்து குப்பையை கொட்டிட்டு போகுது அதுல உங்க நிலைப்பாடு மலையினையெல்லாம் வெட்டி கல்குவாரி குவாரி கற்களா ஏத்துறதுல உங்க நிலைப்பாடு எதுக்குமே இல்ல தேசிய இனங்களின் உரிமைக்கு நிற்காதவன் கம்யூனிஸ்டே இல்ல கம்யூனிஸ்டே இல்ல உனக்கு கருத்தென்னு எங்க இருக்குது கம்யூனிஸ்ட் எங்க இருக்கா எல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகள் ஆயிடுங்க நீங்கள் எப்பவும் போல கம்யூனிஸ்டா இருக்கிறது உங்களுக்கு கௌரவம் உங்களுக்கு பெருமை உங்களுக்கு மதிப்பு தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கக்கூடாது எதுல கருத்து சொல்லிருப்பீங்க இதில் சொல்றீங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில் அப்போலாம் அவங்க வாயில் என்ன புண்ணு இருந்ததா புற்று இருந்ததா எங்கே போனீங்க கேவலம் நாலு மூணு சீட்டுக்கு போய் நின்றுக்கிட்டு அத்தனை அநீதி அக்கிரமத்தை சாய்த்துக்கிட்டு கள்ளச்சாராய் சாவில் உங்க கருத்து என்ன மயிலாடுதுறையில் ரெண்டு பேர் சாராயம் நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்ததில் வெட்டி கொண்டுட்டானே அதுல என்ன உங்க கருத்து இதே மாதர் சங்கம் பிப்ரவரி இந்த இருபத்தெட்டில் தொடர்ச்சியாக நடக்கிற இருபத்தாறு இடங்களில் பாலியல் குடும்பம் நடந்திருக்கு அதை எதிர்த்து போராட வந்த மாதர சங்கத்தில் முன் எச்சரிக்கை நடவடிக்கை கைது செஞ்சு வச்சதுல உங்க கருத்து என்ன வா எங்க இருந்தது ஏன் வீட்டு வீட்டுக்காவல கைது பண்ணி வச்சிருந்தாங்களே கம்யூனிஸ்ட தோழர்கள் மூத்த தான் அதுல உங்க கருத்து என்ன ஏன் போராடுங்க அனுமதி அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போராட வந்த எண்ணையை அம்மா சௌமியா அன்புமணியை அம்மையார் குஷ்பு அவர்களை நீ எதுக்கு தடுப்பி போராடவே விடாம இது கைது பண்ணி உள்ள வச்சார் அப்ப அரசு குற்றவாளி அரசு குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்க அதனால நீ போராடணும் இருக்க இதுக்கு வாய்ந்தன் வந்து கருத்து பேசிட்டு இருக்கிறீங்கல்ல எத்தனை நாளைக்கு பேசிருவ வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு வழக்கு முடி வந்தவொடன பேசு அப்ப பேச ஒரு தடவை பார்ப்போம் அரசியல நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு நான் கேட்கறது புதிய கல்வி கொள்கையில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் நிலைப்பாடு மும்மொழி கொள்கையில் உங்கள் கருத்து என்ன இருக்கா இருக்கா கேவலமாக இல்லை அது எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி அது ஆதரிக்கிற சின்ன கூட்டணி இந்த திராவிட பண்ணிகளை வேட்டையாடி ஒழிக்க அந்த புலி நான் குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காத நீ ஒட்டுண்ணி ரத்தம் குடிச்சியா தனியாக போய் நின்றணும் கருத்து சொல்லிக்கிட்டு கூடாது விளையாட்டு பண்ணிட்டு அலைகிறீங்க நீங்கள் வா வந்து போ மலையை பாதுகாக்க வந்து போராடு நிலத்தின் வளத்தை களவு கொடுத்துட்டு கம்யூனிஸ்டுங்க மரியாதை வச்சுருந்தோம் புரட்சிங்கிற வார்த்தையை போராட்டங்க வார்த்தையை கற்று கொடுத்தவங்கிறதுனால ஒரு மதிப்பு அது சும்மா தேவையில்லாமல் இதுக்கெல்லாம் ஒரு கருத்து இது கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி இருக்கா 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 எதுக்கு தேவைப்படுது கம்யூனிஸ்ட் சொல்லுங்க எதுக்கு தேவைப்படுது தம்பி கம்யூனிஸ்டுங்கிற ஒரு கட்சி இந்த நாட்டுக்கு எதுக்கு தேவைன்னு சொல்லுங்க எங்க எந்த மக்களின் பிரச்சனைக்கு போராடிருது எந்த மக்களின் பிரச்சனை ஆசிரியர் பணிக்கு எழுதிட்டு பதினாலாயிரம் ஆசிரியர் பணி நியமனத்துக்கு காத்திருந்து நான் அப்போ வந்தீங்களா போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுடைய பிழுவ பிடித்த தான் போராடினீங்களா இல்லை அந்த நேர ஆசிரியர் முழு முழு இதுக்கு போரா பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா அதுக்கு நீங்களா அதுக்கு வந்தியலா அப்புறம் சம வேலை சம ஊதியம்னு சொல்லி போராடும் போது வந்தியலா எதுக்கு வந்தீங்க எந்த இடத்துல எந்த மக்களின் பிரச்சனை செவிலியர் போராட்டம் இல்லை வேளாண்குடி குடி மக்களின் போராட்டம் இப்போ கல்லுறக்கிற போராட்டத்தை ஐயா நல்லசாமி தொடர்ச்சி அடைக்கிறார் அது உழவர் குடிகளின் பிரச்சனை இல்லையா இப்போ மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் இன்னும் போராடிட்டு இருக்காங்கல்ல அது மக்களின் பிரச்சனை இல்லையா அதுக்கு எங்கே போச்சு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் போராட்டம்ங்கிற சொல்லு உங்களுக்கு எங்கே இருக்கு பயந்தான் இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்தில் முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான் ஒரு திருடனுக்கு திருடன் பாதுகாப்பாக இருப்பான் அதை அண்டி ஒண்டி வாழுகிறவ எதை எடுத்து பேசுவீங்க எந்த கொள்கை எந்த இடத்துல நீங்கள் திமுகவை எடுத்து கருத்து சொல்கிற இடத்துல இருக்கிறீங்க தம்பி மல்லிகை பூவாலையும் மயில் இரகாரையும் வருடி விடுவதல்ல கூட்டணிங்கிறது அது கூட நின்றுக்கிட்டு எதில் உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது எதில் உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது சார் இவ்வளோ பேசுனீங்க என் வீட்டில் வந்து ஆள் இருக்கும்போது க எல்லாரும் இருக்கும்போது எதுக்கு கதவுல அலைப்பானையை ஒட்டணும் அது அவசியமானதா அந்த அலைப்பானை ஒட்டினதோட காவல்துறையின் வேலை முடிஞ்சிருச்சுல கிழிச்சா என்ன அதை வச்சுருந்தா உனக்கு என்ன கிழிச்சதுக்கு எதுக்கு நீ அடித்து சீரோடு இல்லாத காவலர் எவ்வளோ அனுப்ப அடித்து இழுத்துட்டு போனேன் அதுவும் ஓய்வற்ற ஒரு ராணுவ வீரரை என் வீட்டில் இருக்கிற அடித்து இழுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையே அதை சிறைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையே இதையெல்லாம் பேசாத கம்யூனிஸ்ட்டு என்ன கம்யூனிஸ்ட்டு ஏன் ஐயா அன்புமணி பேசியிருக்காங்க அம்மா திலக மாமா பேசியிருக்கிறாங்க இயக்கங்கள் எஸ்டிபிஐ அண்ணன் தடா ரஹிம் அண்ணாமலை தம்பி பேசியிருக்காரு மற்றவங்க நியாயத்தை பேசு வழக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசணும் விசாரணை இருக்கும்போது நீ எப்படி என்னை குற்றவாளின்னு சொல்லுவ நீ ஏ தீர்ப்பு எழுதி படிப்பீ மதிப்புமிக்க பெரியவர்கள் அந்த மதிப்போடு போய் அரசியல் இதுவரை வாய் திறக்காமல் இப்போ திறக்க வேண்டிய தேவையாக வந்தது இத்தனை கேள்வி கேட்டல இதுக்கெல்லாம் வாய் தரகலை நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஏன் கேள் நான் தான் உண்மையிலே கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இவங்கெல்லாம் அது பாலிகள் அப்படின்னு இப்போ இருங்க நான் நான் சொல் நான் சொல்கிறதுக்கு நான் சொல்கிற நான் சொல் நான் நான் சொல்கிறதுக்கு நான் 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 பேசுகிற பேசுகிற தலைவருக்கு தான் பேசிட்டு பேசுகிற தலைவர் பெருமக்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் தான் சொல்கிறீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏதாவது பாசத்துக்கு பிள்ளைய பெறுவானா தேவைன்னா அவள் போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கு இதுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் குடும்பம்னு வாழ்ந்துக்கிட்டவனாக இருப்பானா என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஐயா இங்கிலீஷ்லேயே சொல்கிறாரே அப்படின்னு சொன்னது யார் உங்கள் ஐயா சொன்னார்னு இப்போ இருக்கிற ஐயா சொல்கிறார் சொல்கிறாரா இல்லையா சொல்கிறார் இப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னவர் உங்கள் பெரியார் ஒன்றும் பெரியாரை தலைவராக ஏற்றுக்கிறீ அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியில் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே என்ன இல்லை அம்மையார் கனிமொழிக்கும்னு சேர்த்தான் கேட்குறேன் இந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தான் கேட்குறேன் பெரியாரை பெரிய பெரியாருன்னு வச்சு கொண்டாடுறீங்களே அவர் சொன்னது தான் இப்போ அவர் சொன்னதை தான் நான் செஞ்சேன்னு வச்சுக்கிறேன் இப்போ எதுக்கு நீ ஒன்று நீ உனக்கு என்ன பிரச்சனை ஆகுது எப்போ உங்கள் தலைவர் சொன்னது தான்ப்பா நாங்கள் கடைப்பிடிக்கிறோம் அதில் உங்கள் கருத்து என்னப்பா என்ன என்ன விளையாட் பண்ணிருக்கேன் நாங்கள் திருப்பி ஒவ்வொன்றும் நான் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கிடுங்க நீங்கள் வெளியில் நடமாட முடியுமான்னு பாருங்க அமைதியாக போங்க அமைதியாக போங்க அதை திறக்க விடுறதுக்கு அன்னை பெரிய படையை வச்சுக்கிட்டு ஏங்கிட்டு இருக்கேன் தேர்தல் அரசியல் வெற்றியெல்லாம் எனக்கு நாலாம் பட்சம் என் நிலமும் என் வளமும் என் மக்களின் நலமும் தான் எனக்கு முக்கியம் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்றுமே இல்லைங்கிற மாசைத்து இப்போ என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு அது நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சிப்படை தேர்தலை நின்னா நிற்பேன் நிற்கலே நான் போவேன் ஆனால் என் மக்கள் இந்த நிலத்தின் வளத்தையும் பாதுகாக்கிறது மக்களின் நலத்தை நிலத்தின் வளத்தை யார் கெடுத்தாலும் தடுத்து போராடுகிறவு வேலை எங்களோடது நீ திறந்துரு பார்ப்பேன் ஸ்டெர்லைட்டை நீ திறந்துரு இந்த திராவிட கூட்டம் மாதிரியே நாங்கள் வந்தால் துப்பாக்கி சூடு அதில் ஈடுபட்டவர்களுக்கு ரெண்டே மாதத்தில் நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுப்போம் தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்ன நடந்தது கொடநாடு கொலைக்கு என்ன விசாரணை பொள்ளாச்சி பாலியல் வன்புணருக்கு அந்த கொடுமைக்கு என்ன விசாரணை அந்த காணொலி இப்போ மறுபடியும் வெளியிடுவோமா கதறி கதறி அந்த தங்கைகள் துடிச்சதெல்லாம் பார்த்து அப்போ கொந்தளி செய்யலை அப்போ நாங்கள் வந்தால் ரெண்டே மாதத்தில் எல்லாத்தையும் தீர்ப்பண்ணி நீதியை நிலைநாட்டுவீங்களே இப்போ மாச்சியை முடிய போகுது அஞ்சாண்டாக போகுது ஏன் ஒன்றும் செய்யலை சாத்தான்குளத்தில் எல்லாமே சொன்னீங்க எங்கே செஞ்சீங்க கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா எல்லாருக்கும் தெரியும் அஞ்சு பேர் செத்தானா இல்லையா செத்தான் யாரோ ஒருத்தன் கொண்டிருக்கான் ஒரு கூட ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாத இடத்தில் ஒரு மணி நேரம் மின்சாரம் எப்படி அணைஞ்சது யார் கேட்டது அதுக்கான விசாரணை இல்லை யார் குற்றவாளி எந்த நோக்கத்துக்காக கொலை நடந்தது இந்த பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது அதை அதை நிகழ்த்தியவர்கள் யார் பின்னணி யார் ஏன் அது குறித்து விசாரணையே இல்லை எல்லாருடைய கவனமும் இதிலேயே இருக்குதே காரணம் இல்லை என்ன காரணம் சீமா இல்லைங்க தான் அப்போ நீ என்னை எதிர்கொள்ள முடியலை நான் நிற்கிற உயரம் எட்டுங்கிறான் பதினாறுங்கிறான் பதினாறு முப்பத்தி ரெண்டாக நான் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும் அது ஆகும் பார்க்க தானே போகிறீங்க இருபத்தாறுலாம் முடிவுக்கு வரணும்னு தான் நான் வழக்கு கொடுத்தேன் நீங்கள் அதை விரும்பலை இழுக்கிறீங்க என்னை அவமானப்படுத்துறது சிதைச்சுன்னு நினைக்கிறீங்க நான் எல்லா மக்களும் என்னை கவனிச்சு தான் இருக்காங்க நீங்கள் என்னை சமாளிக்க முடியாமல் இந்த அவதூறையே சுமத்தி சுமத்தி என்னை வந்து அது என்னை எப்படி சொல்கிறதுங்க இது சிரமப்படுத்துகிறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது வாக்குத்தானே போகிறீங்க நீங்கள் அது ஒரு முற்று வயலும் விரைவில் வரும் நன்றி வணக்கம்